வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கு நாம் இந்த வீடியோவில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசு அறிவித்த நீதிமன்றத்தோடைய இறுதி தீர்ப்பு இன்னும் சிறிது நேரத்தில் வெளியாக இருக்குங்க. இந்த நீதிமன்ற தீர்ப்பால் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் மகிழ்ச்சி கிடைக்கும், இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். டெட்டு ஆசிரியர்கள், டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய பணி நிரந்தரத்துடைய இறுதி கட்டத்தில் நாம் இருக்கோம். இந்த டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எப்பொழுது முழுமையான பணிகள் வழங்கப்படும் என்றும் பள்ளிக்கல்வித்துறையை சார்பாக ஒரு முக்கிய அரசாணை வெளியிட போகிறாங்கன்றதும் முக்கிய தகவலாக கருதப்படுது. இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஸோ நானூறு ஆசிரியர்களுடைய தொடுத்த வழக்குடைய இறுதி கட்டத்துடைய விசாரணை நடைபெற்று வருகிறதுங்க. இந்த விசாரணையுடைய இறுதி தீர்ப்பு இன்னும் சற்று நேரத்தில் வெளியாகுது. ஸோ ஒரு கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய அனைத்து வழக்கும் தள்ளுபடி செய்த மாதிரி இந்த நானூறு ஆசிரியர்களுடைய வழக்கும் தள்ளுபடி செய்ய போகிறாங்களா, இல்லை நானூறு ஆசிரியர்களுக்கு முறையான எலிஜிபிலிட்டியை டெஸ்ட் பண்ணி அவர்களுக்கு பணி வழங்க போகிறாங்களா, அவர்களுக்கு வழங்கப்பட்டால் அதை மேற்கோள் காட்டி மீதம் இருக்கும் ஆசிரியர்களுக்கும் வழங்குவாங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு தரப்பட்ட குழப்பங்கள் இந்த டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ். ஸோ டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்குமே இப்போ இப்போது கிடைத்துள்ள மீண்டும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறுதி கட்டத்துடைய விசாரணையுடைய முடிவில் நாம் இருக்கோம். இந்த விசாரணை முடிவுடைய இறுதி கட்டத்துடைய இறுதி தீர்ப்பு வரும் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது ஜனவரி இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது தேதிகளில் வெளியிட போகிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு எதன் அடிப்படையில் பணி வழங்கலாம் அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு, ஓட்டிங் எல்லாமே எடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி தாங்க டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி வழங்க போகிறதா நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ நீதிமன்றத்துடைய இறுதி தீர்ப்புடைய வழக்கு, ஸோ அந்த இறுதி தீர்ப்பு எப்போ வெளியிடுவாங்க அப்படின்ட்டு அனைத்து தரப்பு மக்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள், ஆசிரியர் சங்கங்கள், இப்படி அனைத்து ஆசிரியர்களும். ஸோ டெட் தேர்வில் தேர்ச்சி இனி வரும் காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. கடந்த ஆண்டை விட அடுத்தடுத்த ஆண்டுகளில் டெட் தேர்வு கம்மியாக இருக்குது. அதனால் டெட் தேர்வு தேர்ச்சி மதிப்பெண்களை குறைக்கலாம், எண்பத்தி இரண்டிலிருந்து எழுபத்தி ஐந்தாக குறைக்கப்படும் ஆயின் ஸோ அடுத்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ச்சி விகிதத்தை அதிகப்படுத்துவாங்க. இப்படி குறைக்கிறதுனால என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு தேர்வை நடத்துறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. நியமன தேர்வு கொண்டு வருவாங்களா இல்லையான்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்காங்க நிறைய பேர் ஆசிரியர்கள். அவர்களுக்கு ஒரு பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கும். ஸோ டிஆர்பியுடைய ஹெல்ப்லைனில் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க, அடுத்தடுத்த தேர்வுகள் பிஜிடிஆர்பியுடைய அறிவிப்புகள் எல்லாமே எப்போ வரும்ன்ட்டு. ஸோ விரைவில் நாங்கள் நோட்டிஃபிகேஷனை வெளியிடுவோம் அப்படின்ட்டு டிஆர்பியும் பதில் அளித்தவாறு இருக்காங்க. டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான அனைத்து வகையான செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.